இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழு பத்துக்குரிய குரு பகவானும், அதே மாதிரி மிருகசீஷம் மூன்று நான்கு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்ட ராசிக்காரர்களாவார்கள். இவர்கள் எதையும் சமாளிக்கும் திறன் படைத்தவர்கள். எனவே இவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு விரயங்கள் வந்தாலும் எதையும் மனது தைரியத்தினால் சமாளித்து இவர்கள் வெற்றி அடையக்கூடியவர்களாவார்கள். இவர்களுக்கு துணிச்சல் அதிகம், எதிலும் பயம் இருக்காது. பார்ப்பதற்கு சாதுவு புயல் இருந்து கொண்டாலும் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதை மட்டுமே அவர்களால் ஜெயம் பெற முடியும். மற்றவர்கள் சொல்வதை முழுமையாக கேட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. எனவே இந்த ராசிக்காரர்களுக்கு இரண்டு குணம் ஒன்று, ஒன்று சாதுவான குணமும் ஒன்று கோபமான குணமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் ஆணும் பெண்ணும் இணைந்த ராசியின் குணம், ஆண் குணமும் வேலை வேலை செய்யும், பெண் குணமும் வேலை செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரர்களை புரிந்து கொள்வது கடினமானதாகவே இருக்கும். எனவே இவர்களுக்கு இது இந்த காலகட்டத்தில் பாதிப்புகள் என்பது கடுமையாக இருக்காது. ஆனால் தாயார் வகையில் ஆஸ்பத்திரி விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்க்கிய வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழியில் விரயங்கள், பாதிப்புகள், நஷ்டங்கள் ஏற்படலாம். அதில் ஆபத்துகளும் தந்தை வழி சகோதரங்களில் அல்லது பங்காளி வகையில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைத்தாலும் இந்த மாதிரி சில பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதனால் வழிபாட்டினால் இவர்கள் சரி செய்து கொள்வது நல்லது. அதிகபட்சமாக சுப் பாலமுருகனையும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் வழிபட்டு வரும் பொழுது இவர்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.